பிரபல நடிகையாக இருந்து மறைந்த ஸ்ரீதேவியின் மூத்த மகள் ஜான்வி கபூர் தோட்டாக் எனும் திரைப்படம் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். ஜான்வி கபூர் தற்போது அடுத்தடுத்த பட வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருக்கின்றார். அவர் மும்பை கொலாபா பகுதியில் உள்ள ஜிம் ஒன்றுக்கு தினமும் உடற்பயிற்சி செய்ய செல்வது வழக்கம். ஜிம்முக்கு வரும் ஜான்வி கபூர் மிகவும் கவர்ச்சியான உடை அணிந்து வருவார் என்பதால் அவரை காண்பதற்கு ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஏராளமான புகைப்பட கலைஞர்களும் அங்கு காத்திருப்பார்கள். அவர்களை ஏமாற்றக்கூடாது என்பதற்காக ஜான்வியும் மிகவும் கவர்ச்சியாக உடை அணிந்து வருவது வழக்கம். தற்பொழுது மும்பையில் வெயில் மண்டையை பிளக்கும் நிலையில் அதற்கு ஏற்ற வகையில் வெறும் உள்ளாடை போன்ற பிங்க் நிற பனியன் மற்றும் உடலோடு ஒட்டிய டவுசர் அணிந்து ஜிம்முக்கு வந்திருக்கின்றார் ஜான்வி கபூர். காரிலிருந்து ஜான்வி இறங்கியதும் ரசிகர் ஒருவர் வேகமாக ஓடி வந்து அவரது பின்பகுதியை புகைப்படமாக எடுத்துவிட்டார். ஜான்வி மிகவும் இறுக்கமாக உடை அணிந்து இருந்த காரணத்தினால் அந்த ரசிகர் எடுத்த புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.